எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜோதிடம் விசஸ் ஈர்ப்பு விதி சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Astrology ஜோதிடம் பார்த்திங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழக்கடல்னு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அதை பற்றி தெரிஞ்சவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 100 பேர் படிக்கிறாங்கன்னா 2% பீப்புளுக்கு மட்டும்தான் அந்த ஜோதிடம்னா என்னென்னு முழுசாவோட பாதி தான் புரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி அதை வச்சு இன்றைக்கி நிறைய ப்ரிடிக்ஷன்லாம் பண்ணுறாங்க. ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு அவனுக்கு அது சரி இருக்கா இது சரி இருக்கான்னு பார்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்குமான்றது அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இப்போ எப்படி இப்போ ஒரு உதாரணம் சொல்ல, இப்போ மேரேஜ் ப்ரிடிக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க, அந்த 10க்கு 10 பொருத்தம், 10க்கு 7 பொருத்தம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா 10க்கு 10 பொருத்தம்லாம் கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இங்கே வந்து எப்படின்னா இப்போ Astrology வந்து பொய்யா நீ சொல்கிறியான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஒரு கேள்விக்குறி தான். அது எப்படின்னா உண்மையும் சொல்ல முடியாது பொய்யும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது ஒருத்தரோட வாழ்க்கையை, இப்படி தான் நடக்கும் இதான் நடக்கும்ன்றது. இப்போ நம்ம ஈர்ப்பு விதி அப்படின்றதுக்கு நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈர்ப்பு விதி அப்படின்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் இருக்கீங்க, உங்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போய் காட்டுறீங்க. அவர் என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு வந்து இப்போ நேரம் சரியில்லை, இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணி உங்கள் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கான்னு சொல்லிட்டாருன்னா நீங்கள் அதுக்கப்புறம் அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வந்துடுறீங்க. அதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. ஸோ இப்போ ப்ராக்டிக்கலாக என்ன ஆகும்னா, சைக்காலஜிக்கலாக என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை பற்றியே திங்க் பண்ணுவீங்க. நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது, நமக்கு மன வாழ்க்கை வராது வராதுன்னு கடைசியில் அப்படியே நடந்துடும். ஸோ ஏன்னா நம்ம ஈர்ப்பு இதில் நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம எதை பற்றி ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணுறோமோ அது சம்மந்தமான விஷயம் நம்ம லைஃப்பில் பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் வந்து நிறைய இப்போ குறைகளை பார்த்துட்டே இருக்கீங்கன்னா லைஃப் ஃபுல்லாகவே குறையோட தான் சந்திப்பீங்க. இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி யோசிக்கிறீங்க, நல்லதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி நம்ம ஏன்னா ரெண்டு பக்கமே ஏன்னா இப்போ எப்படின்னா ஈர்ப்பு விதியுமே வந்து அதுவே அதுவும் நான் சொல்லுவேன், அது ஒரு பிரபஞ்ச சக்தின்றது ரொம்ப பெருசு. அதை பற்றி ரொம்ப புரிதல் உள்ளவங்கன்ற கம்மி, யாருமே அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா அது என்ன சொல்றேன்னா அது பெரிய சப்ஜெக்ட் மாதிரி. ஆனால் அந்த Astrology இந்த ஈர்ப்பு விதி ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வார்த்தைகள் தான் மிகப்பெரிய ஒரு அதான் மெயின் பிளேயர் அதான் அந்த வேர்ட்ஸ் தான். இப்போ எப்படின்னா இப்போ நீங்கள் அதே திருப்பி ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க, அவர் வந்து சொல்கிறாரு நீங்கள் எதை தொட்டாலும் இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் ஓஹோன்னு வருவீங்கன்ட்டாங்கன்னா டக்கு நல்லா யூஸ் பண்ண நம்ம மைண்டில் ஃபுல்லாக நம்ம இப்போ என்ன பண்ண நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நல்லது நினச்சி நம்ம பண்ணுற சின்ன சின்ன முயற்சிகள் நமக்கு நல்லது நடந்துடும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆரம்பத்தில் நம்ம எப்படி என்ன யோசிக்கிறோமோ அந்த ஒரு தொடக்கத்தில் தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பே போக முடியும். இப்போ நம்ம சில பேர் தொடங்கும் போதே அபசனமாக பேசுவாங்க, இதெல்லாம் எங்கே ஜெயிக்க போகிறோம், இதெல்லாம் நம்ம பிஸ்னஸ்ல எங்கே ஓட போகிறோம்னா உடனே கவுந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. ஸோ இந்த ஈர்ப்பு விதியும் இந்த ஜோதிடமும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறதுன்னா, ரெண்டு பக்கமே நம்பிக்கை உள்ளவங்க இருக்காங்க, நம்பிக்கை இல்லாதவங்களும் இருக்காங்க. ஸோ நான் வந்து இப்போது எனக்கு ஜோதிடம் வந்து அந்தளவுக்கு தெரியாது. ஸோ அதனால் நான் வந்து ஜோசியம் வந்து பொய், ஜோதிடம் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னா அதை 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 நான் வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தெரியலன்றதுக்காக நம்ம அதை குறை சொல்ல முடியாது. மேபி அதில் வந்து நிறைய எக்ஸாக்டாக ப்ரிடிக்ஷன் பண்ணவங்களும் இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல யாரையும் அந்த மாதிரி எக்ஸாக்டாக நம்ம வந்து யார் லைஃப்லையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதான் ஒரு உண்மை.
அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கும். எப்படின்னா ஒரு நிலையானதாக இருக்காது. எப்படின்னா இப்போ நீங்கள் இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஜாதகம் எடுத்துகிட்டு ஒரு ஜோசியரை பார்க்க போகிறீங்க. அவர் இப்போது அவங்க ஜாதகத்தை பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது, நீங்கள் சுத்தமான ஜாதகக்காரர் அப்படிம்பாங்க. திருப்பி நீங்கள் இன்னொரு ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், இல்லை இல்லை உங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்குது, அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இது நடக்காது நடக்காதும்பாங்க. இன்னொருத்தர் போனீங்கன்னா அவர் இன்னொரு கதை சொல்லுவார். இப்படி அப்படியே போயிட்டே இருந்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் ஒரு ஸ்டேபிளே இருக்காது அதில். ஆனால் ஈர்ப்பது அப்படி கிடையாது, ஒரே ஸ்டேபிள் தான் உங்களுக்கு. சேம் உங்களுக்கு கிராஜுவேட் ப்ராக்டிஸ் இருக்க போது 555 மெத்தட்னா 55 வாட்டி தான் எழுத போகிறீங்க, 777 மெத்தட்னா 7 வாட்டி எழுத போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் சேம் அதே தான். ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ்லாம் எதுவுமே மாறாது. ஸோ வந்து இப்போ நீங்கள் என்ன கோச்சிட்ட போனாலும் அவங்க இதான் சொல்லுவாங்க, 555 எழுதுங்க, 777 எழுதுங்க, கிராஜுவேட் பண்ணுங்கள், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. ஸோ இது ஒரு கருத்து இருக்குது.
இங்கே இறுதியாக நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளுக்கு வந்து நிறைய பலன்கள் உண்டு. இப்போது நீங்கள் ஜோசியம் பார்க்க போகிறீங்க அப்படின்னாலுமே அங்கே வந்து நல்லது சொன்னால் எடுத்துக்கோங்க, இல்லை அவங்க கொஞ்சம் ஏதாவது நெகட்டிவாக சொன்னால் அதை விட்டுருங்க. ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது லைஃப்பில் கண்டிப்பாக இருக்குங்க, அது இல்லாமலாம் இருக்காது. பட் நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக பாசிட்டிவ்ல இருக்கட்டுமே. நெகட்டிவ் நடந்தால் நடந்துட்டுருக்கும், அதை பற்றி நம்ம வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாம். பாசிட்டிவ் விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ பாசிட்டிவாக இருக்கணும்னா நீங்கள் வந்து ப்ராக்டிசஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஜென்ரல் ப்ராக்டிஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இறுதியாக என்னோட கருத்து என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேறு ஏதோ நம்புறதை விட உங்களை நீங்கள் நம்புங்க, உங்கள் வார்த்தைகளை நம்புங்க. உங்களை நீங்கள் நம்பினாலே போதும், வாழ்க்கை கண்டிப்பாக மாறிடும். ஸோ எப்போவுமே நல்ல விஷயங்களை பேசி பழகுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்குன்னு இதை சொல்லிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக லைஃப் மாறும். இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமைக்குமே சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கலாம், பட் கீப் சொல்லிகிட்டே வாங்க, கண்டிப்பாக மாறும். ஸோ இதுதான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வார்த்தைகளுக்கு வந்து ரொம்ப பவர் உண்டு. ஸோ அதுதான் நான் கடைசியாக இதான் சொல்லிக்க விரும்புகிறேன். So thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு சொல்யூஷன் தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you very much.